ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணை உன்னை விட்டு அவர் நம்பிய உறவு உன் துணைக்கு என்ன செய்தது என்று உனக்கு தெரியுமா தங்கமே? இதை முழுமையாக கேள், உனக்கே புரியும். உன் துணை உன்னை விட்டு சென்று விட்டார் என்று நீ மிகவும் வருத்தத்தில் இருந்தாய். அந்த வருத்தம் எனக்கு நன்றாக புரிந்தது தங்கமே. ஆனால் அவர் ஏதோ ஒரு உறவுக்காக உன்னை விட்டு சென்றார். ஆனால் அந்த உறவை உன்னுடைய துணைக்கு இப்போது ஏமாற்றம்தான் தந்தது. நீ எந்த அளவிற்கு அவரை நேசித்தாய் என்பது கூட புரியாமல் அவர் உன்னை விட்டு சென்றார். ஆனால் அவர் உனக்காக விட்டு சென்ற அந்த உறவு இப்போது அவருக்கு ஏமாற்றத்தை தந்துவிட்டது தங்கமே. அதனால் மிகுந்த மன குழப்பத்தில் உள்ளார். அவர் படும் கஷ்டத்தை நான் உன்னிடம் கூறினால் நீ மிகவும் வருத்தப்படுவாய் தங்கமே. அதனால் தைரியமாக இப்போது நீ இருக்க வேண்டும். தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உன் உள்ளத்தில் இருக்கும் வரை உன் வாழ்க்கையின் பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். உன் வாழ்க்கை பயணத்தில் பயமும் பாரமும் உன்னை நெருங்காது தங்கமே. உன் வாழ்க்கையில் நீ அவமானப்படும்போது அவதாரம் எடு. தோல்விகளில் வீழ்கின்ற போது விஸ்வரூபம் எடு. மனதால் காயப்படும் போது புன்னகை செய். வாழ்க்கையில் வாதாடுவதை விட்டு வாழ்ந்து காட்டு தங்கமே. வெற்றி நிச்சயம் உனக்கு கிடைக்கும். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு தங்கமே. உன் வாழ்க்கை உன் கையில். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். வாழ்க்கை தனக்கு அனுபவத்தை நிறைய கற்றுத்தந்து விடுகின்றது. உன்னுடைய வாழ்க்கையில் பல பேரால் அனுபவம் என்ற பாடம் கற்று தந்து இருப்பார்கள். அவர்களுக்கு நீ உண்மையாக இருப்பதினால்தான், நேர்மையாக இருப்பதால் பல வழிகளில் பிரச்சனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டே வருகிறது. உன் மனதில் எந்த வஞ்சனை இல்லாமல் எல்லோரும் எளிதில் நம்பிவிடுகின்றாய். துரோகியை கூட மன்னிக்கலாம், ஆனால் நம்பிக்கை துரோகியை மன்னிக்கவே கூடாது தங்கமே.
உன்னை விட்டு சென்ற உன்னுடைய துணைக்கு இது தேவைதான். அதனால் என் பிள்ளை நீ வருத்தப்படாதே. அவர்களுக்கான தண்டனை முடியும் வரை அனுபவிக்கட்டும் என்று விட்டுவிடு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ இப்போது உன்னுடைய வேலையை மட்டும் செய்து கொண்டே இரு தங்கமே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.